ஃப்ரெண்ட்ஸ், நான் துபாய் வந்திருந்தேன். துபாயில் பல இடங்களை பார்த்தேன். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், ஐக்கிய அரபு அமீரகம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் வந்து துபாய் அப்படிங்கிறது ஒரு நாடு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நான் கூட ஒரு காலத்தில் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். யுஏஇ, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அப்படிங்கிறது மொத்தம் ஏழு அமீரகத்தை உள்ளடக்கியது. இதில் மிகப்பெரிய அமீரகம் எது அப்படின்னா அபுதாபி. அதற்கு அடுத்து துபாய். துபாய் அப்படிங்கிறது ஒரு சிட்டி. அந்த ஏழு எமிரேட்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்றேன். ஒன்று வந்து Abu Dhabi, Ajman, Dubai, Fujairah, Sharjah, Umm Al Quwain, Ras Al Khaimah. இதுதான் ஏழு அமீரகங்கள். இந்த ஏழு அமீரகங்கள் அப்படிங்கிறது ஒரு கூட்டமைப்புன்னு மாதிரி வச்சுக்குவோம். ஒவ்வொன்றும் தனித்தனி நாடு கிடையாது. ஒரு காலத்துல அமீர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது, இப்போ வந்து ஷேக் அப்படின்னு சொல்றாங்க. ஷேக்டம் அப்படின்னு வச்சுக்கோமே. ஏன்னா அவங்க தான் ரூலர்ஸ். ஒரு காலத்துல ட்ரைபல் லீடர்ஸா இருந்தவங்க தான் அப்படியே பரம்பரையா வந்து ரூலர்ஸ். இந்த யுஏஇ ஏழு அமீரகங்களும் ஒரு காலத்துல பிரிட்டிஷ் வசம் இருந்துச்சு. எப்படி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல போர்ச்சுகீஸ் முதல் முதலாக இந்தியாவிற்கு காலிக்கட் பகுதியில் வந்து இறங்குனாங்களோ, அது மாதிரி ஆயிரத்தி ஐநூறுல போர்ச்சுகீஸ் தான் வந்து இறங்குறாங்க துபாய் பக்கம். அவங்க கொஞ்ச நாள் ஆக்குபை பண்றாங்க. அதுக்கு பின்னாடி டச் வர்றாங்க. அதற்கு பின்னாடி தான் ஆங்கிலேயர்கள் வர்றாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து இதை ஒரு புரொடெக்டரேட் அப்படிங்கிற மாதிரி காலனிக்கும் ஆக்கிரமிப்பு செய்யறதுக்கும் ஒரு இடைப்பட்ட ஒரு நிலையில் தான் அவங்க வச்சிருந்தாங்க. அது பேர் தான் புரொடெக்டரேட். இப்படி இருந்தவங்க நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம சுதந்திரம் கிடைச்சது. இந்த யுஏஇயை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சுதந்திரம் பெற்றது. பாருங்க, எழுபத்தி ஒண்ணுல சுதந்திரம் பெற்று இப்போ இந்த யுஏஇ ஒரு மிகப்பெரிய ஒரு வளமிக்க நாடாக உருவாகி இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த யுஏஇயை பொறுத்தளவுல இந்த ஏழு அமீரகத்தினுடைய மொத்த மக்கள் தொகையே ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் தான். இந்த ஒரு கோடியே பத்து லட்சம் பேர்ல அறுபது சதவீதம் இங்க இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா சவுத் ஏசியன்ஸ், தெற்கு ஆசிய நாடுகளை சேர்ந்தவர்கள். தெற்கு ஆசியன் என்ன? நம்ம இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் இது போன்ற நாடுகள் தான். இந்தியாவில இருந்து மட்டும் யுஏஇல மொத்தம் நாற்பது சதவீதம் இருக்கின்றார்கள். இந்த ஒன்னு புள்ளி ஒன்னு கோடியில நாற்பது லட்சத்திற்கு மேல் இருப்பவர்கள் இந்தியர்கள். இந்த யுஏஇ சேர்ந்த அரேபிய மக்கள் அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா எமிரேட்டி அரேபி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எமிரேட்டி அரேபி மொத்தம் பதினோரு சதவீதம் தான் இருக்கிறாங்க. ஒன்னு புள்ளி ஒன்னு கோடியில மொத்தம் பன்னெண்டு லட்சம் பேர். இந்தியர்களை பொறுத்தளவுல அதை விட நாலு மடங்கு கிட்டத்தட்ட அதிகம். இந்த யுஏஇனுடைய வளத்திற்கும் நலத்திற்கும் காரணம் இந்தியர்கள் தான் என்று சொன்னால் அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பாகிஸ்தானி ஏழு பெர்சன்ட், பங்களாதேஷ் ஏழு பெர்சன்ட் இருக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட் அண்ட் கிளீன் அப்படின்னு சொல்லலாம். இதுல என்ன சிஸ்டம் இந்த யுஏஇல இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஏழு அமிரேட்ஸுக்கும் ஏழு ரூலர்ஸ் இருப்பாங்க. மொனார்கிஸ், அரச குடும்பம்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி தான் அவங்க தான் ரூலர்ஸ். இந்த யுஏஇல இருக்கிற ஏழு அமிரேட்ஸுக்கும் ஒரு பிரசிடென்ட், ஒரு பிரைம் மினிஸ்டர். தி பிரசிடென்ட் அப்படிங்கிறவர் யாருன்னா எப்பொழுதுமே அபுதாபி அரச குடும்பத்தை சார்ந்தவர் தான். பிரைம் மினிஸ்டர் பொறுத்தளவுல துபாயினுடைய ரூலர் தான் எப்பொழுதுமே பிரைம் மினிஸ்டர் இருப்பார். இது எப்படி இந்த ஐக்கிய அரபு அமீரகத்தை வந்து ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னா பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர், அப்புறம் ஒரு பத்து மினிஸ்டர் இருப்பாங்க. இந்த மினிஸ்டர்ஸ் யாருன்னா பிரைம் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த ரூலர்ஸுக்கு உறவினர்கள், வேண்டியவர்கள் இவங்க தான் இருப்பாங்க. ஒரு பதினஞ்சு மினிஸ்டர் இருப்பாங்க. மினிஸ்டர் ஃபார் டிஃபென்ஸ் அப்படிங்கிறவர் பிரைம் மினிஸ்டர் தான் minister of defence also, health minister, education minister. இங்கே வித்தியாசமாக வந்து ஒரு மூணு மினிஸ்டர் இருக்கிறாங்க இப்போ. ஒன்று வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹாப்பினஸ், ஒன்று வந்து மினிஸ்டர் ஆஃப் டாலரன்ஸ், இன்னொரு மினிஸ்ட்ரி வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் சேலஞ்சஸ். மக்களை எதிர்கொண்டிருக்கிற சவால்கள்லாம் என்னென்ன இருக்கு, இதை எப்படி தீர்ப்பது அப்படிங்கிறதுக்கு ஒரு மினிஸ்ட்ரி இருக்கு. சரி, எப்படி எலெக்ஷன் நடத்துனாங்க? எலெக்ஷன் அப்படிங்கிறது டைரக்ட் எலெக்ஷனே கிடையாது நம்ம ஊர்ல மாதிரி. எலக்டோரல் காலேஜ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த எலக்டோரல் காலேஜில் மொத்தம் நாலு லட்சம் பேர் இருப்பாங்க கிட்டத்தட்ட. இந்த ஏழு அமீரகத்திற்கும் சேர்த்து மொத்தம் நாலு லட்சம் பேர் தான் எலக்டோரல் காலேஜ் மெம்பர்ஸ். அவங்க தான் ஓட்டு போடக்கூடியவர்கள். அவங்க எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? இந்த எலக்டோரல் காலேஜ் ஒவ்வொரு அமீரகத்தில் இருக்கிற ரூலர்ஸ் அவங்க செலக்ட் பண்ணிடுவாங்க. அந்த மெம்பர்ஸ் தான் வந்து ஓட்டு போட்டு அந்த அசம்பிளிங்கிறத ஒரு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அதை செலக்ட் பண்ண போறாங்க. இதுதான் இங்கே சிஸ்டம். டைரக்ட் எலெக்ஷன்லாம் கிடையாது. பிரைம் மினிஸ்டர் தான் அதிக பவர். பிரசிடென்ட் வந்து எப்பொழுதுமே அபுதாபியினுடைய ரூலர். இதுதான் வந்து இந்த யுஏஇனுடைய அரசியல் அமைப்பு. இதுல வந்து ரெண்டு குடும்பம் இருக்கு, அரச குடும்பம். ஒன்று வந்து நஹ்யான் அப்படிங்கிற ஃபேமிலி, அல் நஹ்யான். அந்த அல் நஹ்யான் ஃபேமிலியை சேர்ந்தவர்கள் தான் எப்பொழுதுமே பிரசிடென்டாக இருப்பார்கள். அவர்கள் வந்து அபுதாபியை சேர்ந்தவர்கள். இப்போ வந்து முகமது பின் ஜயீத் அல் நஹ்யான் அவர் தான் வந்து பிரசிடென்ட். பிரைம் மினிஸ்டர் வந்து முகமது பின் ரசீத் அல் மக்தூம். இங்க இருக்கிறவங்க மக்தூம் ஃபேமிலிஸ், அல் நஹ்யான் மக்தூம், இவங்க தான் பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர். இது வந்து ஒரு ட்ரெடிஷன். இப்போ இந்த ஏழு எமிரேட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஏழு எமிரேட்ஸ் சேர்ந்து தான் சுப்ரீம் கவுன்சில்னு பேரு, federation of supreme council, F S C. இந்த ஏழு அமீரகங்களை சேர்ந்த ரூலர்ஸ், கிங்ஸ்னு வச்சுக்கோமே, அவங்க தான் எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணணும். பிரசிடென்ட்டையும் அவங்க தான் செலக்ட் பண்ணணும், பிரைம் மினிஸ்டர் தான் செலக்ட் பண்ணணும். இந்த ஏழு பேர்த்துக்குள்ள ஒருத்தர் தான் எப்பொழுதுமே பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர். இப்படி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. துபாய் தான் வந்து இந்த யுஏஇன்னு சொல்லக்கூடிய யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் மிகப்பெரிய சிட்டி. இதெல்லாம் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக இருக்கும். பில்டிங்ஸ் எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்ஸ் இருக்குது. பர்துபாய்னு இருக்குது, எயின் துபாய் இருக்குது, தேரா இருக்குது. இப்படி பல பகுதிகளாக இருக்கின்றன. இதில் வந்து பிஸ்னஸ் பேன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து பெரிய பெரிய மால்ஸ் இருக்குது. அதே மாதிரி பெரிய ஹோட்டல்ஸ். வீட்டினுடைய விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் வந்து குறைஞ்சதே வந்து அஞ்சு கோடி ஆறு கோடியில தான் ஒரு ஃப்ளாட் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப பிரமாதமாக இங்கே நடக்குது. உதாரணமாக ஷோபா பில்டர்ஸ், அப்புறம் வந்து எங்கே பார்த்தாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு பில்டிங்லேயுமே வந்து எம்ஆர் அப்படின்னு எழுதிருக்கும். அந்த எம்ஆர் அப்படிங்கிறது தான் இங்கே old and very famous builders. அப்புறம் டமாக் பில்டர் இருக்கிறாங்க. இப்போ வந்து டமாக், ஷோபா ரெண்டு பில்டர்ஸ் தான் வந்து இப்போ இங்கே டெவலப் ஆகிட்டு வந்திருக்காங்க. ஒரு கேசினோ வரப்போகுது. இது வந்து ஒரு இஸ்லாம் கண்ட்ரி அப்படிங்கிறதுனால அடிப்படையில் இந்த கேம்பிளிங் வந்து எப்பொழுதுமே தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஒரு கேசினோ வரப்போகுது. அந்த கேசினோ எங்கே வரப்போகுதுன்னா ரசல் கைமா அப்படிங்கிற ஒரு எமிரேட்டில் வரப்போகுது. துபாயிலிருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் டிராவல் பண்ணலாம், பக்கத்தில் இருக்கிறது தான். அந்த ரசல் கைமால பார்த்தீங்கன்னா இப்போ ரியல் எஸ்டேட் எல்லாம் அப்படியே கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அதே மாதிரி துபாயில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏர்போர்ட் இன்னொன்று புதுசாக வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கே வெளிநாட்டிலிருந்து நிறைய நபர்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இங்கே வந்து டேக்ஸ் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழு ஏழு பெர்சன்ட் இப்போ கார்பரேட் டேக்ஸ் போடுறாங்க. வேல்யூ ஆடட் டேக்ஸ் வேட் அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு பெர்சன்ட். இப்போ நம்ம ஏதாவது இங்கே பொருள் வாங்கினோன்னா வந்து ஏர்போர்ட்டில் போயிட்டு அதை ரீஇம்பர்ஸ் பண்ணிக்கலாம் அந்த ஃபைவ் பர்சன்ட்டை. இப்படி தான் இங்கே இருக்குது. அதனால் இது வந்து ஒரு பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியாக இந்த யுஏஇ இருக்கின்ற காரணத்தினால் எல்லாருமே வர்றாங்க. இப்போ உக்ரைன் ரஷ்யா வாருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ரஷ்யன்ஸ் இங்கே வந்து செட்டில் ஆகிருக்கிறாங்க. பணத்தை எடுத்து இங்கே போட்டிருக்கிறாங்க. யூரோப்பியன்ஸ் வந்திருக்கிறாங்க. இப்படி பல்வேறு நாடுகள்லேருந்து குறிப்பிடும்படியாக நம்முடைய இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. குஜராத்திஸ், நம்முடைய தமிழ்நாடு, ஆந்திரா, மும்பை. ஃப்ளைட் எடுத்துட்டிங்கன்னா மும்பைக்கு மூணு மணி நேரம் தான். நம்முடைய சென்னைக்கு வந்து கொஞ்சம் ஒன்றரை மணி நேரம் கூட, அவ்வளோதான். ரொம்ப சுலபமாக வந்து நம்ம துபாய்க்கு வந்துட்டு போக முடியும். அப்படி ஒரு சூழ்நிலையில் துபாயில் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது என்ன சட்டம் அப்படின்னா இந்த ஷரியத்லாவை அடிப்படையாக கொண்ட சட்டம் தான். இஸ்லாமியர்களுக்கு ஒரு சட்டம் அந்த ஷரியத்லா. அதே சமயத்தில் வேறு மதத்தை சார்ந்தவர்களுக்கு வேறு பொதுவான சட்டம் இருக்கிறது. இங்கே தண்டனையெல்லாம் கடுமையாக இருக்கும். ஒரு காலத்தில் துபாயில் வந்து கை கோர்த்துட்டே போக முடியாது கணவன் மனைவியும். இப்போ தான் அது வந்து அதை ரிலாக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போவும் ஒரு பொது இடத்துல கணவன் மனைவியோ அல்லது காதல் ஜோடிகளோ முத்தம் கொடுத்தால் அவர்கள் உடனடியாக அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. அது வந்து அஃபென்ஸ் இங்கே இந்த நாட்டில். இப்படி பல்வேறு சட்ட திட்டங்கள் இருக்கிறது. மொத்தம் பதினொன்று புள்ளி ஆறு சதவீதமே உள்ள இந்த எமிரேட் அரப்ஸ் எல்லா மக்களையும் ஆட்சி செய்து ஒரு சிறந்த நிர்வாகத்தை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே வந்து கரப்ஷனே கிடையாது. தப்பு செஞ்சால் உடனடியாக தண்டனை. அதே மாதிரி டிராஃபிக் வயலேஷன்லாம் போட்டிங்கன்னா குறைஞ்சது அஞ்சு லட்சம் ரூபாய் நம்முடைய இந்திய மதிப்புக்கு. அந்த மாதிரி தான். அதை கட்டல அப்படின்னு சொன்னால் பாஸ்போர்ட்டை வந்து இம்பவுண்ட் பண்ணி ஜெயிலில் போடுவாங்க. இல்லைன்னா பணத்தை கட்டிட்டு தான் போக முடியும், திருப்ப துபாய்க்கு வர முடியாது. இப்படி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த துபாய் வந்து வெறும் டெசர்ட், வெறும் மணல் தான் இருக்கும். இது இவ்வளவு பெரிய ஒரு நாடாக மாறியதற்கு காரணம் வந்து ஆயில் ரிசர்வ். இந்த ஆயில் ரிசர்வ் கண்டுபிடிச்சது பிரிட்டிஷ். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டியில் தான் முதல் முதலாக இந்த ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸை வந்து இங்கே கிடைக்குது அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சு இதை டெவலப் பண்ணாங்க. இந்த யுஏஇ வந்து பிரிட்டிஷை போக வேண்டாம்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நாங்கள் இருக்க முடியாதுன்னு சொல்லி பிரிட்டிஷே போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல. அப்படி ஒரு நிலைமை. நம்ம வந்து இந்தியாவில் போராடி வாங்கினோம், இங்கே வந்து இருங்க அப்படின்னு சொன்னாங்க. வெளிநாட்டு உறவுகளை பொறுத்தவரையில் இந்தியாவோட நட்புறவு நாடாக நம்ம யுஏஇ இருக்கு. அதே சமயத்தில் ஈரானுக்கும் யுஏஇக்கும் ஒத்து வராது. கத்தார், ஓமன் இது போன்ற நாடுகளிடம் நட்பு நாடாக இருந்து வருகிறது. இஸ்ரேலுக்கும் யுஏஇக்கும் ஒரு ரிலேஷன், டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் இருக்கு. அது அப்ரஹாம் அக்கார்ட், அதன்படி அந்த ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கு. பொதுவாக நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி. அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் செஞ்சால் எந்த வித தடையும் இல்லாமல் ஒரே வாரத்தில் ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்டை தொடங்க முடியும், பிஸ்னஸ் பண்ண முடியும். வேற எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி தான் நம்முடைய நாட்டில் இருக்கணும். பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்கன்னா துபாயை விட பல மடங்கு ஒரு பொருளாதாரத்தில் வலிமையான நாடாக இந்தியா உருவாக முடியும். அதை நம்முடைய தலைவர்கள் உணர்ந்து செயல்பட்டால் யுஏஇ, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், ஐக்கிய அரபு அமீரகங்களை விட நாம் மிகப்பெரிய பலம் வாய்ந்த பொருளாதார நாடாக, உலகத்தின் பொருளாதார வல்லரசாக உருவாக முடியும், உருவாவோம். அதற்கு ஒவ்வொரு மக்களும் டிசிப்ளின் என்று சொல்வார்களே, அந்த ஒழுக்கம். எப்படி இந்தியர்கள் இங்கே வந்து நாற்பது சதவீதம் இருந்தாலும் அவர்கள் இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை சரியான முறையில் கடைபிடிக்கின்றார்கள். அதுபோன்று நம்முடைய நாட்டிலும் சட்டத்திட்டங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதே சமயத்தில் நம்மை ஆளுபவர்களும் சரியான முறையில் ஆட்சி செய்தால் நாம் உலக அரங்கில் முன்னணி நாடு, அதில் சந்தேகமே இல்லை.